ஸோ ஹே ஹாய், வணக்கம், குட் ஆஃப்டர்நூன் இல்லையா? ஸோ இப்போ முப்பத்தோராவது நாளுக்கான முப்பது ஜிஎஸ் கேள்விகள் நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ இதில் ஃபஸ்ட்டு, சம ஊதிய சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு எது? இந்த சம ஊதிய சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு, அதாவது ஈக்குவல் ரெனமரேஷன் ஆக்ட் அப்படின்னு நம்ம ஆங்கிலத்தில் சொல்லுவோம். இதற்கான ஆண்டு மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. ஈக்குவல் ரெனமரேஷன் ஆக்ட் வந்து நைன்டீன் செவன்ட்டி சிக்ஸ். சம ஊதிய சட்டத்தோட இம்பார்ட்டன்ஸ்னு ஒன்று இருக்குது. அதாவது இப்போ தான் வந்து இப்போ இன்றைக்கி பர்டிகுலராக வந்து ஆண் பெண் இருவருக்கும் நீங்கள் வந்து ஒரு ஒரு ஐடி கம்பெனியில் இருந்தாவோ, இல்லைனா வந்து ஏதாவது ஒரு ஒரு கவர்மெண்ட் ஒர்க்லேயோ, இல்லை ஏதாவது ஒரு ரெக்கனைஸ்டான ஒரு ப்ராப்பரான ஒரு ஒரு இன்ஸ்டிடியூஷனல் ஃப்ரேம் ஒர்க்குள்ளே இருந்தீங்கன்னா ஆண் பெண்ணுக்குன்னு தனித்தனியாக சம்பளம் கொடுக்காம ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒரே சம்பளம் கொடுப்பாங்க. ஆனால் இப்போது இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நீங்கள் ஒரு ஒரு விவசாய கூலி தொழிலாளியாக இருக்கீங்கன்னு வச்சுப்போம். அப்போது ஒரு ஒரு முழு நேரம் வேலை செஞ்சால் ஒரு ஆணுக்கு ஒரு சம்பளம், ஒரு கூலி. ஒரு பெண் ஒரு முழு நேரம் வேலை செஞ்சால் விவசாய கூலி தொழிலாளியாக இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இன்னமும் கூட சம ஊதியம் வந்து முழுமையாக நிறைவேற்றப்படலை. அது புரிஞ்சுக்கிறீங்கன்ட்டு நீங்கள் நம்ம படிப்போம், இலவு வாரம் அப்படின்னு ஒரு போராட்டம் படிப்போம். அதில் வந்து தமிழ் ஆசிரியர்களுக்கு குறைவான சம்பளமும் மற்ற ஆசிரியர்களுக்கு சப்ஜெக்ட் வைஸ் வந்து சம்பளம் எல்லாம் கொடுத்துட்டு இருந்த காலமெல்லாம் உண்டு. ஸோ இது மாதிரியான வேறுபாடுகள்லாம் நிறைய இருந்ததுனால சம ஊதிய சட்டம், சம வேலைக்கு சம ஊதியம், ஒரே மாதிரியான வேலைக்கு அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் மூன்றாம் பாலினத்தவராக இருந்தாலும் மாற்றுத்திறனாளியாக இருந்தாலும் எப்படிப்பட்ட ஒரு ஒரு டிஃப்ரென்ஸ் இருந்தாலும் கம்யூனலாக மத ரீதியாக எந்த மாதிரியான டிஃப்ரென்ஸ் இருந்தாலும் ஒரே மாதிரியான சம்பளம் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வச்சு கொண்டு வர்றது தான் சம ஊதிய சட்டம். இதோட முக்கியத்துவம் என்ன? இன்ன வரைக்கும் நம்ம சம ஊதிய சட்டத்தை முழுமையாக எல்லா துறைகள்லையும் அச்சீவ் பண்ணி முடிக்கல. இன்னமும் விவசாய கூலி தொழிலாளி அப்படிங்கிற செக்ஷனுக்குள்ளே வந்தோம் அப்படின்ட்டுனா சம ஊதியம் இல்லை. அதுதான் இந்த சட்டத்தோட முக்கியத்துவம். அந்த சட்டமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் தான் கொண்டு வந்திருக்கோம். அதை ரிலேட் பண்ணி ஞாபகம் வச்சுக்கணும். அப்போ யார் பிரைம் மினிஸ்டரு, அப்போ யார் தமிழ்நாட்டுக்குள்ளே சீஃப் மினிஸ்டர், அந்த மாதிரிலாம் அந்த இயரை படிக்கும் போதே அப்போதைக்கு அப்போ உங்களுக்கு வந்து பாப்பப் ஆயிடுச்சுன்னா டக்குன்னு பிடிச்சிக்கலாம். அதுபோல் அடுத்தது ராஜ்யசபா பற்றி குறிப்பிடும் விதி. ராஜ்யசபா பற்றி குறிப்பிடும் விதி வந்து விதி எண்பது. விதி எண்பதுலேருந்து நம்ம வந்து படிப்போம். லோக்சபா ராஜ்யசபா பற்றி எல்லாம் படிப்போம். கம்போசிஷன் அப்படின்னு படிப்போம். ராஜ்யசபா வந்து ஒரு நிரந்தர அவை, இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை வந்து ராஜ்யசபாவில் ரிட்டையர்மெண்ட் நடந்துகிட்டே இருக்கும். ராஜ்யசபா பொறுத்தவரையில் நீங்கள் வந்து எப்படி சொல்ல ஆறு ஆண்டுகள் நம்ம வந்து பதவி காலம் சொல்லியிருப்போம். லோக்சபா பொறுத்தவரையில் ஐந்து ஆண்டுகள் பதவி காலம், ஸ்விம் டுகெதர் அல்லது சிங் டுகெதர் அப்படின்லாம் படிப்போம். அதாவது ஐந்து ஆண்டுகள் பதவி காலம், ஆனால் ஒருவேளை வந்து அதற்குள்ள மெஜாரிட்டி இல்லாமல் போயிடுச்சுன்னா அந்த ஐந்து ஆண்டுகளுக்குள்ளேயே அவங்க பதவி வந்து லேப்ஸ் ஆகிடும். ஸோ அந்த மாதிரி எல்லாம் படிச்சிருப்போம். சரி, ஓகே டன். இதுபோல் அடுத்தது மாநில பட்டியலில் ராஜ்யசபா தீர்மானத்தின் மூலம் சட்டம் இயற்றும் முறை பற்றி குறிப்பிடும் விதி. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஆர்டிகல், ஆர்டிகல் இரநூத்தி நாற்பத்தொன்பது.
நீங்கள் நல்லா கிளியராக புரிஞ்சுக்கணும். நம்ம வந்து மூணு பட்டியல் வச்சுருக்கோம், சென்டர் லிஸ்ட், ஸ்டேட் லிஸ்ட், அதுக்கப்புறம் கன்கரண்ட் லிஸ்ட் அப்படின்னு. இந்த கன்கரண்ட் லிஸ்ட் அதற்கு பேர் வந்து பொது பட்டியல்னு பேர். ஸ்டேட் லிஸ்ட் அப்படின்னா மாநில பட்டியல், சென்டர் லிஸ்ட் அப்படின்ட்டுனா மத்திய பட்டியல் அப்படின்னு பேர். இந்த சென்டர் லிஸ்ட்டில் மத்திய அரசு சட்டம் இயற்றுவாங்க, ஸ்டேட் லிஸ்ட்டில் மாநில அரசு சட்டம் இயற்றுவாங்க, பொது பட்டியலில் மத்திய அரசு மாநில அரசு யார் வேணால் சட்டம் இயற்றிக்கலாம். ஒருவேளை ஒரு முரண் ஏற்பட்டுச்சுன்னா அப்போது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட அந்த ஒன்றிய அரசோட சட்டம் வந்து பொருந்தும் அப்படிங்கிறது தான் கான்செப்ட். இப்போது மத்திய அரசு இயற்றக்கூடிய சட்டம் இயற்ற துறை, மாநில அரசு சட்டம் இயற்ற துறைன்னு பிரிச்சாச்சு. மாநில அரசு மத்திய அரசின் துறைகளில் எப்போதுமே சட்டம் இயற்ற முடியாது. ஆனால் மாநில அரசின் துறைகளில் மத்திய அரசு சட்டம் இயற்ற முடியுமா முடியாதா அப்படின்னா முடியும். On the grounds of article two forty nine, ராஜ்யசபாவோட தீர்மானத்தின்படி ஆர்டிகல் இரநூத்தி நாற்பத்தொன்பதின் படி மாநில அரசின் அந்த துறைகளின் மீது மத்திய அரசு சட்டம் இயற்ற முடியும். இப்போ தமிழ்நாடு காவல்துறை வந்து தமிழ்நாடு அரசோட கட்டுப்பாட்டில் இருக்குது. இந்தியாவில் உள்ள இராணுவம் அப்படிங்கிறது இந்திய அரசின் கட்டுப்பாட்டில் இருக்குது. இராணுவத்தின் மீது மாநில அரசு சட்டம் இயற்ற முடியாது. ஆனால் தமிழ்நாட்டில் உள்ள காவல்துறையின் மீது ராஜ்யசபா தீர்மானத்தை கொண்டு வர முடிஞ்சதுன்னா மத்திய அரசால சட்டம் இயற்ற முடியும். அதுதான் இந்த துறை வாரியான ஸ்பிளிட்டு. அந்த அளவுக்கு இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஆர்டிகல். மத்திய மாநில உறவுகள், மத்திய அரசு வந்து என்ன செய்யணும் செய்யக்கூடாது, மாநில அரசோட உரிமைகளில் தலையிடுது, அந்த மாதிரிலாம் ஒரு பேசுபொருள் நிறைய இருந்துகிட்டே இருக்குல்ல. அப்போ இந்த ஆர்டிகல் எவ்வளோ முக்கியமான ஆர்டிகல்னு ஞாபகம் வச்சு தெளிவாக படிச்சுக்கோங்க. அதுபோல் அடுத்தது இடைக்கால சபாநாயகரை நியமிப்பவர் யார்? இடைக்கால சபாநாயகரை நியமிப்பவர் குடியரசுத் தலைவர். அதாவது என்னன்னா, இப்போ வந்து ஒரு அஞ்சு வருஷம் எலெக்ஷன் வரத்துக்கு முன்னாடி அந்த அது எலெக்ஷன் எலெக்ஷன் நடந்து முடிஞ்ச பிறகு, எலெக்ஷன் முடிஞ்சிட்ட பிறகு புதிய கவர்மெண்ட் ஆட்சிக்கு வருதுன்னு வச்சுப்போம். ஒரு வேளை ஒரு புதுசாக ஒரு ஒரு கவர்மெண்ட் வந்து ஜெயிச்சு வராங்க அப்படின்னா, இப்போ பழைய கவர்மெண்ட்டோட ஸ்பீக்கரே பதவியில் இருப்பார். அவரை வந்து அவரோட பதவி லேப்ஸ் ஆகிட்டு ஒரு டெம்பரரியான ஒரு ஸ்பீக்கரை நியமிப்பாங்க. அந்த டெம்பரரி ஸ்பீக்கரை தலைமையில் ஒரு எலெக்ஷன் நடத்தி அதுக்கப்புறம் ஒரு பெர்மனன்ட் ஸ்பீக்கர் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டு வருவார். ஸோ இதுதான் கான்செப்ட். இப்போ இந்த இடைக்கால சபாநாயகரை நியமிப்பவர் யார் அப்படின்ட்டுனா குடியரசுத் தலைவர். இவ்வளோ ஒரு ரூபாய் குறைத்து கொண்டு வரப்படும் தீர்மானம் எது? அதாவது ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கிறதுக்காக அந்த தீர்மானத்தின் மீது ஒரு ரூபாய் குறைத்து கொண்டு வருவாங்க. நம்ம வந்து படிப்போம் என்னென்ன மோஷன்ஸ் இன் பார்லிமெண்ட் இருக்குது அப்படின்னு படிப்போம். அதில் இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது பாலிசி கட் மோஷன் அப்படின்னு படிப்போம், கொள்கை வெட்டு தீர்மானம். இந்த கொள்கை வெட்டு தீர்மானம் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க எவ்வளோ தொகை அலர்ட் பண்ணியிருக்காங்களோ அதுலேருந்து ஒரு ரூபாய் குறைத்து கொண்டு வந்து தன்னோட எதிர்ப்பை பதிவு செய்யணும் அப்படிங்கிறது தான் இந்த தீர்மானத்தோட ஒரு நோக்கம். அதுபோல் அடுத்து கவன ஈர்ப்பு தீர்மானம், காலிங் அட்டென்ஷன் மோஷன் அப்படின்னு சொல்லுவோம். ஆங்கிலத்தில் வந்து காலிங் அட்டென்ஷன் மோஷன் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இப்போ இந்த காலிங் அட்டென்ஷன் மோஷன் கவன ஈர்ப்பு தீர்மானம் என்ன கேள்வி கேட்டிருக்கோம்? அறிமுகம் செய்யப்பட்ட ஆண்டு எது? ஏதாவது ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை பற்றி அரசு வந்து பேசாமலே இருக்குது அப்படின்னா அது சார்ந்து நம்ம வந்து அரசோட அந்த கவனத்தை ஈர்க்கிறதுக்காக கொண்டு வரதுக்கு பேர் calling attention motion and it is call. அது எப்போ கொண்டு வரோம் அப்படின்னா நைன்டீன் ஃபிஃப்டி ஃபோர்.
அதுக்கு பேர் கவன ஈர்ப்பு தீர்மானம். நீதி கட்சியின் பெயரை திராவிடர் கழகம் என்று மாற்றம் என்று மாற்றும் தீர்மானத்தை கொண்டு வந்தவர் யார்? நீதி கட்சியின் பெயரை திராவிடர் கழகம் என்று மாற்றும் தீர்மானத்தை கொண்டு வந்தவர் யாருங்க? அறிஞர் அண்ணா. எந்த ஊர்ல இந்த மாநாடு நடந்தது, எந்த ஆண்டு? பதில் எழுதிட்டு இருக்கு. எந்த ஊர்ல இந்த மாநாடு நடந்தது அண்டு எந்த ஆண்டு, இதை வந்து நீங்க வந்து தெரிவிக்கலாம். எந்த ஊரு எந்த ஆண்டு அதை கமெண்ட்ல சொல்லிவிடுங்க. மக்களுக்காகவே சட்டங்கள், ஆனால் சட்டத்திற்காக மக்கள் அல்ல என்று முழங்கியவர் யார்? மக்களுக்காகத்தான் சட்டங்களை தவிர்த்து சட்டத்திற்காக மக்கள் அல்ல என்று முழங்கியவர் வந்து ஐயா காமராஜர் அவர்கள். மக்களுக்காக தான் சட்டங்கள் இருக்கணுமே தவிர்த்து சட்டங்களை நிறைவேற்றத்துக்காக மக்களை வந்து நம்ம வந்து வளைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருப்பார். காமராஜரின் ஆட்சி காலம், இது ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். எத்தனை ஆண்டுகள் காமராஜர் அவர் வந்து ஆட்சி செய்தார்னு சொல்லி கேள்வி கேட்டிருந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று வரை ஒன்பது ஆண்டு காலம் ஆட்சி செய்திருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு எலெக்ஷனை ஜெயிக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு எலெக்ஷனில் ஜெயிச்சுட்டு மேலே வந்து டெல்லியில் வந்து காங்கிரஸோட அந்த பலம் வந்து குறையுது, அதனால நீங்கள் வந்து காங்கிரஸ்க்கு டெல்லிக்கு வாங்க அப்படின்னு சொல்லி நேரு அவர்கள் அழைத்ததின் பேரில் காமராஜர் ஐயா அவர்கள் வந்து டெல்லி போயிடுறாரு. அப்போ இங்கே யார் வந்து சீஃப் மினிஸ்டர் அப்படின்ட்டுனா திரு பக்தவாச்சலம் அப்படின்னு ஒருத்தரை வந்து இங்கே வந்து அவர் வந்து சிஎம்மா நாமினேட் பண்ணிட்டு டெல்லிக்கு வந்து ஐயா காமராஜர் அவர்கள் கிளம்பிடுறாரு. ஸோ அதன் பிறகு தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க மும்மொழி கொள்கை, இந்தி படிக்கிறது, இது மாதிரியான பிரச்சனைகள்லாம் ஆரம்பிக்கும். அவர் திரு பக்தவாச்சலம் அவர்கள் வந்து இந்தியை இம்ப்ளிமெண்ட் பண்ண நினைப்பார். அப்போ வந்து அறிஞர் அண்ணா வந்து அந்த ஆன்டி ஹிந்தி அஜிடேஷன் அப்படிங்கிற ஸ்டாண்டை வந்து ரொம்ப பெருசாக எடுப்பார். அதில் வந்து அண்ணா அந்த அறிஞர் அண்ணா வந்து மெரினா பீச்சில் ஒரு போராட்டம் நடத்தியிருப்பாங்க. அந்த போராட்டத்தில் வந்து இறந்து போனவங்க, துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டு கவர்மெண்ட் சைட்லேருந்து துப்பாக்கி சூடு நடத்தி மாணவர்கள் வந்து இறந்து போவாங்க, தீக்குளிப்பாங்க, இது மாதிரிலாம் நடக்கும். இதன் விளைவாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் ஒரு எலெக்ஷன் நடக்குது. அந்த எலெக்ஷனில் இந்தியாவில் இது வரைக்கும் ஒரு தேசிய கட்சியை, அதாவது ஐஎன்சி மாதிரி ஒரு தேசிய கட்சி, ஏன்னா விடுதலை போராட்டத்திலிருந்து ஒரு பெரும் பிரபலமான மிக முக்கிய தலைவர்கள் எல்லாம் இருக்கக்கூடிய ஒரு கட்சி, அப்படிப்பட்ட ஒரு கட்சியை ஒரு மாநில கட்சி இது வரைக்கும் தோற்கடிச்சதே இல்லை அப்படிங்கிற வரலாறை அறிஞர் அண்ணா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் முறியடிப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் திராவிட முன்னேற்ற கழகம் அறிஞர் அண்ணா வந்து அதில் வந்து வெற்றி பெறுவார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு எலெக்ஷனில். பட் ரொம்ப ஒரு ஒரு ஷார்ட் டைமில் அவருக்கு வந்து த்ரோட் கேன்சர் வந்துடும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுலேயே மரணித்துருவார். நிறைய முக்கியமான நல்ல நல்ல திட்டங்கள்லாம் பண்ணியிருப்பார். அதுக்கப்புறம் ஐயா கலைஞர் அவர்கள் இருப்பார். அதில் ரொம்ப பர்டிகுலராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு வரைக்கும் பத்து ஆண்டுகள் வந்து எம்ஜிஆர் அவர்கள் இருப்பார். எழுபத்தி ஏழுலேருந்து எண்பத்தி ஏழு வரைக்கும். ஆனால் எழுபத்தி ரெண்டுலேயே கட்சி ஆரம்பிச்சிருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் ஏடிஎம்கேன்னு ஒரு கட்சி பிரிஞ்சு வந்து ஆரம்பிச்சிடறாரு டிஎம்கேலேருந்து. அறுபத்தொம்போதுக்கு பிறகு டிஎம்கேல கலைஞர் வந்து சிஎம். எழுபத்தி ரெண்டுக்கு பிறகு எம்ஜிஆர் வந்து கட்சி ஆரம்பிக்கிறாரு. எழுபத்தி ஏழுலேருந்து எண்பத்தி ஏழு பத்து ஆண்டுகள் எம்ஜிஆர் அவர்கள் தொடர்ந்து சிஎம்மாக இருக்கார். எண்பத்தி ஏழில் அவர் மரணித்த பிறகு தான் அந்த இது வந்து போகுது. அதன் பிறகு தமிழ்நாட்டின் முதல் பெண் முதலமைச்சர் ஜானகி ராமச்சந்திரன் அம்மா அவர்கள் வருவாங்க. அதன் பிறகு ஜெயலலிதா அவர்கள் வருவாங்க. அதன் பிறகு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று அதாவது அதாவது ஆயிர அதன் பிறகு டிஎம்கே கலைஞர் அவர்கள் வந்து மறுபடியும் சிஎம் ஆவார். ஆனால் அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் கல அதாவது குடியரசுத் தலைவர் ஆட்சி வந்து மறுபடியும் எலெக்ஷன் நடக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில். இந்த மூணு வருஷம் ரொம்ப ஒரு மாதிரி மாறிக்கிட்டே இருப்பாங்க. ஜானகி ராமச்சந்திரன் அவர்கள் வந்து சிஎம்மாக இருப்பாங்க, அப்புறம் ஜெயலலிதா அம்மா சிஎம்மாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்களோட இதுவும் இல்லை, அதுக்கப்புறம் ஜெயலலிதா அம்மா சிஎம்மாக இருக்க மாட்டாங்க. ஜானகி ராமச்சந்திரன் அவர்கள் வந்து சிஎம், அவங்க அதாவது எம்ஜிஆரோட மனைவி, அவங்க வந்து சிஎம்மாக இருப்பாங்க. அப்புறம் கலைஞர் சிஎம் ஆயிடுவார். கலைஞர் சிஎம் ஆயிட்ட பிறகு அந்த குடியரசுத் தலைவர் ஆட்சி வந்துடும். அதாவது பர்டிகுலராக ராஜீவ்காந்தி அவர்கள் வந்து சென்னையில் வச்சு அதாவது மனித வெடிகுண்டு தாக்குதல்னால இறந்து போயிடுறாருல்ல, அதனால தமிழ்நாட்டுக்குள்ளே குடியரசுத் தலைவர் ஆட்சி வந்துடும். மறுபடியும் எலெக்ஷன் நடக்கும். அந்த எலெக்ஷனில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்னில் தான் ஜெயிச்சு ஜெயலலிதா வந்துருவாங்க. அப்புறம் அஞ்சு வருஷம் தொண்ணூற்றி ஆறு வரைக்கும் இருப்பாங்க. தொண்ணூத்தாறில் திரும்ப டிஎம்கே கலைஞர் அவர் வந்து சிஎம் ஆயிடுவார். திரும்ப ரெண்டாயிரத்தி ஒன்றில் ஏடிஎம்கே, திரும்ப ரெண்டாயிரத்தி ஆறில் டிஎம்கே, ரெண்டாயிரத்தி ஆறு டு பதினொன்று, ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஆட்சிக்கு வரக்கூடிய ஏடிஎம்கே வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு எலெக்ஷனை மீட் பண்ணி மறுபடியும் ஜெயிச்சிருவாங்க. அப்போ பதினொன்று டு பதினாறு, திரும்ப பதினாறு டு இருபத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றும் ஜெயிச்சிருவாங்க. இந்த பதினாறு டு இருபத்தி ஒன்றில் தான் இந்த இரண்டு பெரும் தலைவர்கள் வந்து இல்லாமல் போகிறாங்க, which is Jayalalithaa அம்மாவும் கலைஞர் அவர்களும் மரணிக்கிறாங்க. அதன் அப்புறம் இருபத்தி ஒன்று எலெக்ஷனில் டிஎம்கே ஜெயிச்சுது. இப்போ இருபத்தி ஆறில் எலெக்ஷனை மீட் பண்ண போகிறாங்க. நான் மேபி ஒரு அவுட்லைனாக சொல்லணும்னு நினச்சி சொன்னேன். உங்களுக்கு எவ்வளோ பேருக்கு அது வந்து சரியாக ரீச் ஆகுதுன்னு தெரில. பட் படிக்கணும், கண்டிப்பாக கம்பல்சரியாக படிக்கணும். நீங்கள் தமிழ்நாட்டோட சிஎம் லிஸ்ட்டு வந்து எவ்வளோ தூரம் ஞாபகம் வச்சுக்கிறீங்களோ அவ்வளோ தூரம் ரொம்ப ரொம்ப நல்லது. அதை எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரம் படித்து வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அண்ட் நல்ல கிளியராக இதை பற்றி நிறைய பேசலாம். நம்ம கிளாஸஸ் எடுக்கும்போது ஃபர்தராக இதை பற்றி நிறைய வந்து பேசுவோம். இப்போதைக்கு இதை போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். இங்கே நம்ம என்ன கேள்வியோ அந்த கேள்விக்கான பதிலோடு இது பண்ணிடலாம். இது வந்து ஐயா காமராஜர் அவர்கள் வந்து எப்போலேருந்து எப்போ வரைக்கும் ஆட்சி செஞ்சாருன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு அதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு வரைக்கும் இது பண்ணுறாரு. எத்தனை ஆண்டுகள்ங்கிறது ஒரு துணை கேள்வியை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒன்பது ஆண்டு, ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், ரொம்ப ரொம்ப கவனம். அதற்கடுத்ததில் தமிழ்நாடு மாநிலத்தில் கை ரிக்ஷா முறை ஒழித்து சைக்கிள் ரிக்ஷா முறையை கொண்டு வந்தவர் யார்? அதை வந்து திரு மு கருணாநிதி அவர்கள் தான் கொண்டு வருவார். கலைஞர் கருணாநிதி அவர்கள் வந்து கை ரிக்ஷா அப்படிங்கிற முறையை இது பண்ணிட்டு சைக்கிள் ரிக்ஷா அப்படின்னு மாத்துறாரு. சுதேசமித்திரன் பத்திரிகையில் பாரதியார் துணை ஆசிரியராக சேர்ந்த ஆண்டு எது? சுதேசமித்திரன் மிக முக்கியமான ஒரு பத்திரிகை. ஸோ இதோட அந்த துணை ஆசிரியராக பாரதியார் அவர்கள் சேர்ந்த ஆண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பாரதியார் இறந்து விடுவார், இல்லை முப்பத்தொம்பது வயசு இறந்து விடுவார். அங்கிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னோட பாரதியார் அவர்கள் இறந்து நூறு வருஷம் ஆயிடுச்சு. நீங்கள் ஒரு வேளை ஆப்ஷன் வச்சு நெக்லெக்ட் பண்ணோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டீங்கன்னா இந்த ஆப்ஷன்லாம் வச்சுக்கோங்க. விடுதலை பார்க்கல, ஆனால் இந்தியா விடுதலை பெற்றதாக கற்பனை பண்ணி பாடியிருப்பார். அதுதான் பாரதியாரோட அந்த தொலைநோக்கு பார்வை மிக அற்புதமாக இருக்கும். நீங்கள் அவரோட அந்த தொலைநோக்கு பார்வை வந்து எப்படி இவ்வளோ தூரம் யோசிச்சாரு அப்படிங்கிறதெல்லாம் பெரும் ஆச்சரியமான விஷயமா தான் இருக்கும். பட் ஓகே, அவர் இறந்து நூறு ஆண்டுகள் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னோட முடிஞ்சு போச்சு. அப்புறம் ஒரு அஞ்சு வருஷம் நம்ம வந்துட்டோம் இல்லையா, கிட்டத்தட்ட நூற்றி நாலு நூற்றி ஐந்து ஆண்டுகள் கிட்ட வந்துட்டோம். சரி, இங்கே ஞாபகம் வச்சுப்போம். சுதேசமித்திரன் பத்திரிகையில் பாரதியார் துணை ஆசிரியராக சேர்ந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு.
அதுபோல் அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு சுயராஜ்ய தினம் கொண்டாடப்படுவதற்கு கொண்டாடப்படுவதற்காக சென்னையில் மிகப்பெரிய பொதுக்கூட்டத்தை ஏற்பாடு செய்தவர் யார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு அந்த வங்க பிரிவினை, அதுக்கப்புறம் அந்த சூரத் ஸ்பிளிட்டு, சூரத் பிளவு இதெல்லாம் நடந்துட்டு இருந்தது இல்லை அந்த டைமு. ஸோ அப்போ சுயராஜ்ய தினம், ஸ்வராஜ் தினம் கொண்டாடுவதற்காக சென்னையில் மிகப்பெரிய பொதுக்கூட்டத்தை ஏற்பட ஏற்பாடு செய்தவர் யார்? நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா இந்த விடுதலை போராட்டத்தில் பர்டிகுலராக அந்த எக்ஸ்ட்ரீமிஸ்ட் மாடர்ன் மிதவாதிகள் தீவிரவாதிகள் படிக்கும்போது இந்த பக்கம் பம்பாய், இந்த பக்கம் கல்கத்தா, மேலே வந்து பஞ்சாப், ஒரு சில டைம் உத்தரப்பிரதேசில் நம்ம அதுவும் அலிகார் மூமெண்ட் அது மாதிரி இஸ்லாமியர்கள் சார்ந்த மூமெண்ட் படிக்கும்போது உத்தரப்பிரதேஷ் பக்கம் படிப்போம். அது விட்டால் சென்னை. இதில் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு ஸ்பாட்டாக இருக்கும். மூணு இடத்துலையும் முக்கியமான அந்த இது போயிட்டே இருந்துகிட்டே இருக்கும். அப்போது பர்டிகுலராக சென்னையில் அந்த சுயராஜ்ய தினத்தை யார் வந்து ஆர்கனைஸ் பண்ணாங்க? அது ரொம்ப ரொம்ப முக்கியம். சுப்பிரமணிய பாரதியார் அவர்கள் தான் ஆர்கனைஸ் பண்ணுறாரு. பாரதியாரின் குழந்தை பருவ பெயர் என்ன? பாரதியாரின் குழந்தை பருவ பெயர் வந்து சுப்பையா இல்லையா? பாரதியாரின் குழந்தை பருவ பெயர் வந்து சுப்பையா. அதுபோல் அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து கான்பூரில் நடைபெற்ற கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநாட்டிற்கு கான்பூரில் நடைபெற்ற கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநாட்டிற்கு தலைமை வகித்தவர் யார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு கான்பூரில் நடைபெற்ற கம்யூனிஸ்ட், இதில் ஒரு அசைன்மெண்ட் வேணா எடுத்துக்கோங்க. கான்பூர் எந்த மாவட்டத்துக்குள்ளே வருது அப்படின்னு வேணா பார்த்து சொல்லுங்கள். ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தேழு ரிவோல்ட் படிக்கும் போதே கான்பூர் பற்றி படிப்போம். இருந்தாலும் இது வந்து எந்த மாவட்டம்னு சொல்லிட்டுனா மாவட்டம் இல்லை, எந்த மாநிலம், கான்பூர் வந்து எந்த ஸ்டேட்டுக்குள்ளே வருது அப்படிங்கிறத பார்த்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். அந்த ஜோனை தெரிஞ்சுக்கோங்க, எந்த ஜோனில் அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கோங்க, படிக்க ஈஸியாக இருக்கும். ஸோ இதற்கு வந்துட்டு திரு மா சிங்காரவேலர் அவர்கள், சிங்காரவேலர். அதுபோல் பூலித்தேவரை கேப்டன் கேம்பல் தோற்கடித்த ஆண்டு எது? பூலித்தேவரை தோற்கடித்த ஆண்டு வந்து ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஏழு. பாளையக்காரர்களின் திண்டுக்கல் கூட்டமைப்பின் தலைவர் யார்? திண்டுக்கல் கூட்டமைப்பின் தலைவர் வந்து கோபால நாயக்கர். பாளையக்காரர்களின் திண்டுக்கல் கூட்டமைப்பின் தலைவர் யார் அப்படின்னா கோபால நாயக்கர். வேட்டங்குடி பறவைகள் சரணாலயம் எங்கு அமைந்துள்ளது? வேட்டங்குடி பறவைகள் சரணாலயம் சிவகங்கை. வெள்ளோடு பறவைகள் சரணாலயம் எங்கு அமைந்துள்ளது? ஈரோடு மாவட்டம். அதுபோல மத்திய நேரடி வருவாய் வாரியம் துவங்கப்பட்ட ஆண்டு எது? மத்திய நேரடி வருவாய் வாரியம் துவங்கப்பட்ட ஆண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு. இந்த மாதிரி இந்த ஒன்லைனர் கொஸ்டின் வந்து சாதாரணமாக குறைச்சி எடை போட்டுறாதீங்க. எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரம் இதெல்லாம் மனப்பாட பகுதி மாதிரி நல்லா ரிவிஷன் பண்ணி மனப்பாடத்தில் ஏற்றி வச்சுக்கணும், கவனமாக படிக்கணும். அதுபோல் அடுத்து தமிழ்நாட்டில் பல பரிமாண வறுமை குறைவாக உள்ள மாவட்டம் எது? வறுமை குறைவாக உள்ளது தான். வறுமைக்கு இப்போ நம்ம என்ன பேர் வைக்கிறோம் அப்படின்னா பல பரிமாண வறுமை வறுமைன்னு பேர் வைக்கிறோம். மல்டி டைமென்ஷனல் பாவர்ட்டி அப்படின்னு பேர் வைக்கிறோம். ஏன்னா வறுமைக்கு ஒரே காரணம் இல்லை. ஒருத்தன் வேலைக்கு போகல அதனால வறுமையாக இருக்கான்னு சொல்லிட முடியாது. ஏன் வேலைக்கு போகல? அப்போ படிக்கல. ஏன் படிக்கல? ஏன்னா ஏற்கனவே அவனுக்கு முன்னாடி வறுமை. அப்போ இது ஒரு ஒரு சுழற்சி மாதிரி எடுக்கலாம். அப்போ அது இல்லாமல் வேறு சில காரணம், பள்ளிக்கூடம் பக்கத்தில் நல்ல பணம் செல்வ வளமாக இருந்திருப்பான், ஆனால் பள்ளிக்கூடம் பக்கத்தில் இருந்திருக்காது, படிச்சிருக்க மாட்டான். ஒரு கல்லூரி பக்கத்தில் இருந்திருக்காது, படிச்சிருக்க மாட்டான். இப்போ நீங்கள் உள்ள பகுதியில் நீங்கள் எந்த ஊரில், தமிழ்நாட்டில் எந்த இடத்துல இருந்து பார்த்தாலும் உங்கள் ஊரில் எத்தனை பெண்கள் சார்ந்த கலைக்கல்லூரிகள், பெண்கள் சார்ந்த கல்லூரிகள் இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. ஏதாவது ஒரு ரீஜனலாக ஒரு இடத்துல உமன்ஸ் காலேஜ்னு ஒன்று இருக்குன்னு வச்சுக்கோங்க.
அந்த உமன்ஸ் காலேஜில் ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் பேர் படிக்கிறாங்கன்னா, ஒருவேளை அந்த இடத்துல அந்த காலேஜ் இல்லைன்னா அதில் எத்தனை பேர் படிச்சிருப்பாங்க அப்படின்னு யோசிச்சு பாருங்க. அப்போ நீங்கள் இருக்கக்கூடிய ஊரில் எத்தனை இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது, எத்தனை மெடிக்கல் காலேஜ் இருக்குது. ஒருவேளை அந்த இன்ஜினியரிங் காலேஜோ மெடிக்கல் காலேஜோ இல்லைன்னா அங்கே படிக்கிறவங்களா எங்கே போயிருப்பாங்க? இல்லை, ஒருவேளை இப்போ மேபி ஒரு மாவட்டத்திற்கு ஒரு மெடிக்கல் காலேஜ் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒருவேளை தமிழ்நாட்டுக்குள்ளே ஒரு மாவட்டத்துக்குள்ளே ரெண்டு மெடிக்கல் காலேஜ் இருந்திருந்தா, நாலு இருந்திருந்தா இன்னும் நிறைய பேர் படித்து வரத்துக்கு வாய்ப்பு இருந்திருக்கும். நிறைய ரிசர்ச் அது சார்ந்த அட்வான்ஸ்மெண்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அந்த வாய்ப்பு பக்கத்தில் இல்லாததுனால அவன் வேலைக்கு போகாமல் அதனால வறுமையில் இருக்கலாம். நிறைய காரணம் இருக்கும். அதனால தான் வெறுமனே வறுமை அப்படின்னு சொல்கிறதுக்கு பதிலாக இப்போ நம்ம என்னன்னு சொல்கிறோம்னா பல பரிமாண வறுமை அப்படின்னு சொல்கிறோம். பல பரிமாண வறுமை, மல்டி டைமென்ஷனல் பாவர்ட்டி. அது வந்து குறைவாக உள்ள மாவட்டம் தான் கேட்டிருக்கோம். குறைவாக உள்ளது வந்து காஞ்சிபுரம் மாவட்டம். சரி, ஓகே. சுகாதாரம், கல்வி, வாழ்க்கை தரம் ஆகியவற்றை பிரதிபலிக்கும் கணக்கீடு எது? சுகாதாரம், கல்வி, வாழ்க்கை தரம் ஆகியவற்றை பிரதிபலி பிரதிபலிக்கும் கணக்கீடு. சுகாதாரம், கல்வி, வாழ்க்கை தரம் ஆகியவற்றை பிரதிபலிக்கும் கணக்கீடு வந்து பல பரிமாண வறுமை குறியீடு. பல பரிமாண வறுமை குறியீடு எதை எதை சொல்கிறோம்? சுகாதாரம், கல்வி, வாழ்க்கை தரம். சுகாதாரம், கல்வி, வாழ்க்கை தரம். அதுக்கடுத்து பிரதான் மந்திரி கிராம சதக் யோஜனா தொடங்கி வைக்கப்பட்ட ஆண்டு. தொடங்கி வைக்கப்பட்ட ஆண்டு வந்து ரெண்டாயிரம். சதக் அப்படின்னா ரோடுன்னு ஞாபகம் வச்சுக்கணும் இல்லையா? சதக் அப்படின்ட்டுனா ரோடு. அப்போ இது ரோடை பற்றி பேசக்கூடிய திட்டம். எங்கே? கிராமத்தில் ரோடு போகிறத பற்றி பேசுது. இரண்டாம் பானிபட் போரில் அக்பரை எதிர்த்து போரிட்டவர் யார்? இரண்டாம் பானிபட் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அப்போ இரண்டாம் முதல் பானிபட் வந்து பாபருக்கு நடகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தாறு. இது இரண்டாம் பானிபட். இரண்டாம் பானிபட் போரில் வந்து அடில் ஷா அடில் ஷா விசஸ் அக்பர். அதுபோல் அடுத்து முதல் பானிபட் போர் நடந்த ஆண்டு. முதல் பானிபட் போர் நடந்த ஆண்டு ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறு. அதுபோல் டெல்லி சுல்தானின் கடைசி சுல்தான் யார்? டெல்லி சுல்தானோட கடைசி சுல்தான் வந்து இப்ராஹிம் லோடி. டெல்லி சுல்தானோட கடைசி சுல்தான் வந்து இப்ராஹிம் லோடி. அதுபோல் டிக்டியோசோம் என்று அழைக்கப்படும் செல்லின் நுண்ணுறுப்பு எது? அதோட நுண்ணுறுப்பு வந்து கோல்கை உறுப்புகள் இல்லையா? கோல்கை கோல்கி பாடிஸ் அப்படின்னு படிப்போம். கதிர் அருவாள் இரத்த சோகை நோய் ஏற்படுவதற்கான காரணம் என்ன? ஆங்கிலத்தில் இதை வந்து சிக்கில் செல் அனீமியா அப்படின்னு சொல்லுவோம். சிக்கில் செல், இந்த சிக்கில் செல் அப்படின்ட்டுனா இப்போ கதிர் அருவாள் எப்படி இருக்குன்னா அது போல் இந்த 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 வாட்டத்திற்கு அப்படியே வந்துடுது. அதை தான் கரு கதிர் அரு அருவாள் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இதற்கான காரணம் வந்து என்ன அப்படின்ட்டுனா மரபணு குறைபாடு. It is a genetic disease. Nagapattinam மாவட்டம் பொறையாறு உப்பனாறு ஆற்றின் தென்கரையில் அமைந்துள்ள தொல்லியல் தலம் எது? நாகப்பட்டினத்தில் உள்ள தொல்லியல் தலம் வந்து இந்த தரங்கம்பாடி. அதுபோல் பதிற்று பத்து நூலில் ஆறாம் பத்தின் பாட்டுடை தலைவன் மற்றும் பாடிய புலவர் யார்? ஆறாம் பத்து வந்து ஆறாம் இங்கே இருக்கு இல்லையா? பாட்டுடை தலைவன் பாடியவர்கள் ரெண்டு பேரும். பாட்டுடை தலைவன் ஆடுகோட்பாட்டு சேரலாதன், பாடியவர் வந்து காக்கை பாடினார். பதிற்று பத்துன்னு வந்துருச்சு இல்லையா? அப்போ அது வந்து பத்து சேர மன்னர்கள் பற்றி பாடியிருக்கோம். முதல் பத்து கடைசி பத்து வந்து நமக்கு கிடைக்கல. ஒன்று ஒன்றுலையும் பத்து பத்து பாட்டு இல்லையா? ஸோ அது மாதிரி வந்து இது பண்ணியிருப்போம். ஆறாம் பத்து யாரை பற்றி பாடுது அப்படின்ட்டுனா ஆடுகோட்பாட்டு சேரலாதன், பாடிய புலவர் வந்து காக்கை பாடினார் பாடினியார்.
புறநானூறு நூலின் வேறு பெயர்கள் யாவை? புறநானூறு நூலின் வேறு பெயர்கள் வந்து புறம், தமிழர் கருவூலம், நந்தா விளக்கம், தமிழர் வரலாற்று களஞ்சியம். இதெல்லாம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். தமிழ்நாட்டு வள தமிழர் வரலாற்று களஞ்சியம், தமிழர் கருவூலம் ரெண்டும் நல்லா தெளிவாக வந்து படித்து வச்சுக்கணும். சரி, ஓகே, டன். ஸோ இப்போ நான் இந்த முப்பது கேள்விகளை இன்னொரு முறை படிச்சிடுறேன், ப்ராப்பராக வந்து கவனிங்க. சார்ந்த துணை கேள்விகள்லாம் நல்லா நல்லா கிளியராக எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரம் வந்துட்டு படிங்க. ஸோ சம ஊதிய சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு எது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. ராஜ்யசபா பற்றி குறிப்பிடும் விதி எது? விதி எண்பது. மாநில பட்டியலில் ராஜ்யசபா தீர்மானத்தின் மூலம் சட்டம் இயற்றும் முறை பற்றி குறிப்பிடும் விதி எது அப்படின்னா இருநூத்தி நாற்பத்தி ஒன்பது. இடைக்கால சபாநாயகரை நியமிப்பவர் யார் அப்படின்னா குடியரசுத் தலைவர். ஒரு ரூபாய் குறைத்து கொண்டு வரப்படும் தீர்மானம் எது அப்படின்னா கொள்கை வெட்டு தீர்மானம். கவன ஈர்ப்பு தீர்மானம் அறிமுகம் செய்யப்படும் செய்யப்பட்ட ஆண்டு எது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு. நீதி கட்சியின் பெயரை திராவிடர் கழகம் என்று மாற்றும் தீர்மானத்தை கொண்டு வந்தவர் யார் அப்படின்னா திரு அறிஞர் அண்ணா இல்லை அண்ணாதுரை அவர்கள். மக்களுக்காகவே சட்டங்கள், ஆனால் சட்டத்திற்காக மக்கள் அல்ல என்று முழங்கியவர் காமராஜர். காமராஜரின் ஆட்சி காலம் எது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு. தமிழ்நாடு மாநிலத்தில் கை ரிக்ஷா முறையை ஒழித்து சைக்கிள் ரிக்ஷா முறையை கொண்டு வந்தவர் யார் அப்படின்ட்டுனா திரு மு கருணாநிதி அவர்கள். அதுபோல் சுதேசமித்ரன் சுதேசமித்ரன் பத்திரிகையில் பாரதியார் துணை ஆசிரியராக சேர்ந்த ஆண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு சுயராஜ்ய தினம் கொண்டாடுவதற்காக சென்னையில் மிகப்பெரிய பொதுக்கூட்டத்தை ஏற்பாடு செய்தவர் யார் அப்படின்றனா சுப்பிரமணிய பாரதியார். பாரதியாரின் குழந்தை பருவ பெயர் வந்து சுப்பையா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தில் கான்பூரில் நடைபெற்ற கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநாட்டிற்கு தலைமை வகித்தவர் யார்? திரு மா சிங்காரவேலர். பூலித்தேவரை கேப்டன் கேம்பல் தோற்கடிக்க தோற்கடித்த ஆண்டு எது? ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஏழு. பாளையக்காரர்களின் திண்டுக்கல் கூட்டமைப்பின் தலைவர் யார் அப்படின்னா கோபால நாயக்கர். போல வேட்டங்குடி பறவைகள் சரணாலயம் எங்கு அமைந்துள்ளது அப்படின்னா சிவகங்கை. போல வெள்ளோடு பறவைகள் சரணாலயம் எங்கு அமைந்துள்ளது அப்படின்னா ஈரோடு மாவட்டம். மத்திய நேரடி வருவாய் வாரியம் துவங்கப்பட்ட ஆண்டு எது? மத்திய நேரடி வருவாய் வாரியம் துவங்கப்பட்ட ஆண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு. தமிழ்நாட்டில் பல பரிமாண வறுமை குறியீடு குறைவாக உள்ள மாவட்டம் வந்து காஞ்சிபுரம் மாவட்டம். சுகாதாரம், கல்வி, வாழ்க்கை தரம் ஆகியவற்றை பிரதிபலிக்கும் கணக்கீடு எது அப்படின்னா பல பரிமாண வறுமை குறியீடு. பிரதான் மந்திரி கிராம் சதக் யோஜனா தொடங்கி வைக்கப்பட்ட ஆண்டு எது அப்படின்னா இரண்டாயிரம். இரண்டாம் பானிபட் போரில் அக்பரை எதிர்த்து போரிட்டவர் யார்? இரண்டாம் பானிபட் போரில் அக்பரை எதிர்த்து போரிட்டவர் வந்து அடில் ஷா. அதுபோல் முதல் பானிபட் போர் நடந்த ஆண்டு எது? முதல் பானிபட் போர் நடந்த ஆண்டு வந்து ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறு. டெல்லி சுல்தானியத்தின் கடைசி சுல்தான் யார் அப்படின்னா இப்ராஹிம் லோடி. இப்ராஹிம் லோடி. அதுபோல் டிக் டிக்டியோசோம் என்று அழைக்கப்படும் செல்லின் நுண் உறுப்பு எது அப்படின்னா கோல்கை உறுப்புகள். கதிரறிவால் இரத்த சோகை நோய் ஏற்படுவதற்கான காரணம் என்ன அப்படின்ட்டுனா மரபணு காரணம். நாகப்பட்டினம் மாவட்டம் பொறையாறு உப்பனாறு ஆற்றின் தென்கரையில் அமைந்துள்ள தொல்லியல் தலம் எது அப்படின்னா தரங்கம்பாடி. பதிற்று பத்து நூலில் ஆறாம் பத்தின் பாட்டுடை தலைவன் மற்றும் பாடிய புலவர் யார் அப்படின்னா விடை வந்து பாட்டுடை தலைவன் வந்து ஆடுகோட்பாட்டு சேரலாதன், பாடியவர் வந்து காக்கை பாடினியார். அதுபோல் புறநானூறு நூலின் வேறு பெயர்கள் யாவை? புறம் தமிழர் கருவூலம், நந்தா விளக்கம், தமிழர் வரலாற்று களஞ்சியம் இல்லையா? புறம் தமிழர் கருவூலம், நந்தா விளக்கம், தமிழர் வரலாற்று களஞ்சியம், இதெல்லாம் தான் பிற பெயர்கள்.
சரி, ஓகே டன். இன்றைக்கான முப்பது கேள்விகள் வந்து நம்ம பார்த்துட்டோம். தொடர்ந்து படிப்போம், நிறைய படிக்கணும், தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருக்கணும். நம்ம எல்லா வீடியோலையும் கடைசியில் சொல்கிற அதே லைன் தான். ஒரு நாள் உட்காந்து ஒரு இருபது மணி நேரம் கூட நீங்கள் வந்து படிச்சிடலாம். தினம் தினம் அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் படிக்கிறது அப்படிங்கிற அந்த கன்சிக்யூட்டிவான தொடர்ச்சியான ஒரு உழைப்பு அப்படிங்கிறது மிக மிக கடினம். அதனால தொடர்ச்சியான ஒரு உழைப்பு கொடுக்க ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். தொடர்ந்து வந்து படிக்க, தொடர்ந்து வந்து முயற்சி செய்து படிக்க வந்து பழகுங்க. ஸோ வேறு ஒரு வீடியோவில் நம்ம வந்து சந்திப்போம். Keep supporting us. Thank you. Tata.